உறவுகளே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாரியம்மன் பூஜையும் மாகாளி அம்மன் பூஜையும் எங்கள் ஊரில் எப்படி நடத்துனாங்கங்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா ஊரில் மாரியம்மன் பூஜை நடத்துனாங்க. அப்புறம் எங்கள் ஊரில் மாகாளி அம்மன் பூஜை நடத்துனாங்க. நான் ரெண்டு கோயிலோட இதையும் நான் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ தான் எடுத்தது, டைம் இல்லாதனால அந்த வீடியோவை மேக் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு மாரியம்மன் பூஜையோடது நான் வந்து போட்டிருக்கேன். தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போகிறது. இது எப்போவுமே நோம்பி வந்துட்டு செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் ஆகும். செவ்வாய்க்கிழமையிலேருந்து வியாழக்கிழமையோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை அபிஷேக பூஜை பண்ணி அதுக்கப்புறம் நோம்பியை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம்தான் நோம்பி. வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் நடக்கும். அதாங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்தெந்த கோயில், ராமேஸ்வரம் இந்த மாதிரி நிறைய தேவிகுளம் இந்த மாதிரி எல்லாம் கோயிலேருந்து தீர்த்த குடம் கொண்டு வந்து ஒரு விநாயகர் கோயிலில் இறக்கி வச்சுருவாங்க. அப்புறம் அந்த விநாயகர் கோயிலேருந்து ஊர்வலமாக நாங்கள் எடுத்துகிட்டு போய் மாரியம்மன் கோயிலில் கொண்டு போய் தீர்த்த குடம் சேர்த்துவோம். அதுக்கப்புறம் மாரியம்மனுக்கு வந்து நாங்கள் கொண்டு வந்த தண்ணி தீர்த்தத்தை எல்லாம் ஊற்றி பூஜை பண்ணுவாங்க. அதுதாங்க நாங்கள் வந்து தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போயிட்டுருந்தோம். போகிற வழியில் நிறையா நீர் மோர் கொடுத்துட்ருந்தாங்க. வெயில் எடுத்துகிட்டு போகிறதுனால நீர் மோர், ஜூஸு, இடையில கம்பங்கூழ் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. போகிற வழியிலே நாங்கள் வாங்கி குடிச்சிட்டே போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் நைட்டு மாவிளக்கு ரெடி பண்ணி வச்சுருவோம். காலையில் 4-5 மணிக்கு நாங்கள் மாவிளக்கு எடுத்துகிட்டு போனோம். அதுதாங்க மாவிளக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் அண்ணா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நறுக்கெல்லாம் பின்னி எப்போவுமே நாங்கள் நறுக்கெல்லாம் பின்னி தான் நாங்கள் வந்து மாவிளக்கு ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் காலையில் 5-6 மணிக்கு நாங்கள் வந்துட்டு மாவிளக்கு எடுத்துகிட்டு போய் அதே மாதிரி ஊர்வலம் வந்து கோயிலுக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டு மாவிளக்கு பூஜை நடக்கும். அந்த பூஜையை முடிச்சுட்டு வருவோம். இப்போ மாவிளக்கு நான் லைனாக காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரியெல்லாம் மாவிளக்கு கொண்டு வந்திருக்காங்க, எந்த மாதிரியெல்லாம் அதை டிசைன் பண்ணியிருக்காங்க அது அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரோட தட்டையும் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மாவிளக்கு பூவை பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்குங்க. போகிற வழியில் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் எப்படி பண்ணியிருக்காங்கங்கிறத வந்துட்டு நாங்கள் பார்த்துட்டே போவோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்டோட பச்சை மாவையும் டேஸ்ட் பண்ணிகிட்டே போவோம். அந்த மாதிரி மாவிளக்கு பூஜை தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நடந்துகிட்ருக்கு. மாவிளக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து எல்லோரும் கோயிலுக்கு வெளியில் வந்து நாங்கள் போன கேங் எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபோட்டோ ஷெல்ஃபி இந்த மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். கேங்காக கேங்காக எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம ஒரு தடவை தானே சாரியெல்லாம் கட்டுறோம். அதனால வந்து எல்லாம் நிறையா நேரம் கோயிலுக்குள்ளே உட்காந்து அங்கேயும் இங்கேயும் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பொங்கல் வைக்கணுங்க. பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு கொண்டு போவாங்க. எல்லாமே வந்து இது நடக்கிறது வந்து செவ்வாய்க்கிழமை வந்து தீர்த்த குடம் எடுத்தோம். புதன்கிழமை மாவிளக்கு எடுத்துகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் மாவிளக்குக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து பொங்கல் வச்சு பொங்கல் கொண்டு போவோம் சாமிக்கு. அதே மாதிரி பொங்கல் வச்சு தான் நாங்கள் சாமிக்கு போயிட்டு வந்தது. போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது மாரியம்மன் நோம்பிங்க. மகாளியம்மன் நோம்பியில் வந்து எங்கள் மச்சான் பூவோடு எடுத்தாங்க எங்கள் வீட்டுக்காரர். அதுதாங்க இந்த இதை பார்க்க இப்போ பார்க்குற வீடியோ வந்து எங்கள் ஊரில் நடந்த மகாளியம்மன் நோம்பியோட இதுதான் பார்க்குறீங்க. எங்கள் மச்சானுக்கு வேண்டுதல் இருந்துச்சு. இந்த மாதிரி வருஷம் வருஷம் ஏதாவது வேண்டிட்டு செல்லு குத்து இழுப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ செல்லு குத்தி இழுத்துட்டு போகிறாங்க. இந்த செயினோட வெயிட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, ஒரு செயின் வந்து 35 கிலோ, ரெண்டு செயினும் சேர்ந்து 70 கிலோ வெயிட்டை தான் இப்போ முதுகில் கொக்கி போட்டு கட்டிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லை, எலுமிச்சம்பழத்தில் பின்னூசி குத்தி உடம்புல எல்லாம் குத்திருக்காங்க. இது கொஞ்சம் ஹெவியான வேண்டுதல் தான், இருந்தாலும் எப்படியோ பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டாக கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி தான் வேறு எல்லோரும் வந்தாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் இது எங்கள் ஊரில் மாரியம்மன் நோம்பியில் நடந்த ஆர்கெஸ்ட்ரா. நைட்டு புதன்கிழமை அன்னைக்கு ஆர்கெஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. அந்த ஆர்கெஸ்ட்ரா கூட்டம்தாங்க இது. பாட்டு, டான்ஸு இதெல்லாம் பார்த்தாங்க. ஏன்னா அந்த அந்த வீடியோ நான் காட்ட முடியாது, அந்த பாட்டு போட்டால் காப்பிரைட் வரும் அப்படிங்கிறதுனால நான் இந்த இதை காட்ட முடியாது. சும்மா எல்லாம் ஆர்கெஸ்ட்ரா பார்க்குறது மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அது முடிச்சதுக்கப்புறமா காலையில் வியாழக்கிழமை காலையில் பூவோடுகளை எடுத்து எடுத்து அந்த கோயிலை சுற்றி வந்துட்டு அந்த கம்பத்தில் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை சாயந்தரமாக எங்கள் ஊரில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி குச்சிப்புடிக்கு வந்து திருநங்கைகளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி குச்சிப்புடி டான்ஸ் எல்லாம் புதுசாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறக்கு. இந்த வருஷம்தான் இது புதுசாக நான் பார்க்குறேன். இது வரைக்கும் எங்கள் ஊரில் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீர்தட்டம் கொண்டு போவாங்க. நம்ம என்னெல்லாம் ஃப்ரூட்ஸ் வாங்குகிறோமோ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த சீர்தட்டம் கொண்டு போகும்போது தான் இந்த மாதிரி டான்ஸு ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு பேப்பர்ஸ் எல்லாம் கலர் பேப்பர்ஸ் எல்லாம் வீசி அந்த குட்டீஸ் எல்லாம் டான்ஸ் ஆடுறது பார்க்கும்போது உண்மையாகவே அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் வயசுக்கு வராத பொண்ணுங்கெல்லாம் மஞ்சள் நீர் எடுப்பாங்க. அந்த மஞ்சள் நீர் எடுக்கும்போது தான் அம்மா இழைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ எங்கள் பாப்பா ஒரே டான்ஸுங்க. இந்த வெள்ளிக்கிழமையோட இந்த வியாழக்கிழமை மஞ்சள் நீர் எடுத்துகிட்டு வெள்ளிக்கிழமை அபிஷேக பூஜையோட நோம்பி முடிஞ்சுதுங்க.